வணக்கம் நேயர்களே, தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் தேடப்போகும் விஷயம் மனித வாழ்வின் மிக முக்கியமான அஸ்திவாரமாக இருக்கும் கணவன் மனைவி உறவை பற்றிதான். இந்த உறவு எப்படி இருக்க வேண்டும், அதில் ஏற்படும் சவால்களை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி ஆழமாக பேச போகிறோம். வாருங்கள். திருமண உறவு என்பது வெறும் சடங்கல்ல, அது ஒரு சமூக ஒப்பந்தம், ஒரு தவம், இருவரும் இணைந்து பயணிக்கும் ஒரு பயணம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த உறவில் ஏற்படும் சிக்கல்கள் அதிகரித்து வருகின்றன. மனக்கசப்புகள், புரிதல் இல்லாமை, ஈகோ, பொறாமை என பல காரணங்கள் இந்த அழகிய உறவை குலைக்கின்றன. திருவள்ளுவர் இந்த உறவின் புனிதத்தையும் முக்கியத்துவத்தையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து தெளிவாக சொல்லியுள்ளார். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வில்லாள் பெண். இந்த குறள் ஒரு பெண்ணின் கடமைகளை சொல்கிறது. ஆனால் இதை இருவரும் பொதுவானதாக பார்க்கலாம். தன்னை காத்து கொள்வது என்பது உடல் மன ஆரோக்கியத்தை குறிக்கிறது. தன் துணையை மதித்து பேணி பாதுகாப்பது என்பது அன்பையும் அரவணைப்பையும் குறிக்கிறது. தகை சான்ற சொற்காத்து என்பது கோபமான வார்த்தைகளை தவிர்த்து இனிமையாக பேசுவதை குறிக்கிறது. சொல் பல்லு வல்பல்லு என்ற ஒரு பழமொழி உண்டு. சில வார்த்தைகள் தந்த காயங்கள் வாள் தந்த காயங்களை விட ஆழமானவை. பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல். ஒரு உறவு நீடித்து நிற்க அடிப்படை தேவை பரஸ்பர மரியாதை, அதாவது மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் மற்றும் புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். கணவன் மனைவியை ஒரு தனி மனிதராக மதிக்க வேண்டும். அவரது விருப்பங்கள், கனவுகள், உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அதேபோல் மனைவியும் கணவனின் உழைப்பையும் பொறுப்புகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி உண்டு, வீட்டுக்கு ஒரு ராஜா, வீட்டுக்கு ஒரு ராணி. இந்த இருவருமே அவர்களின் இடமும் மரியாதையும் உண்டு. ஒரு நல்ல உறவில் இருவரும் சரிசமமாக மதிக்கப்படுவார்கள். ஒருவரின் பலவீனம் மற்றவரின் பலமாக அமையும். விட்டு கொடுத்தல் மற்றும் நம்பிக்கை. அன்பின் வழிபட்டதுதான் வாழ்க்கை என்று சொல்வார்கள். இந்த அன்பின் வெளிப்பாடு விட்டு கொடுத்தல், காம்ப்ரமைஸ் மற்றும் நம்பிக்கை, ட்ரஸ்ட் ஆகும். எல்லா நேரத்திலும் நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது சாத்தியமில்லை. சில சமயம் நம்முடைய கருத்துக்களை விட்டு கொடுத்து துணையின் விருப்பத்திற்கு மதிப்பளிப்பது உறவை பலப்படுத்தும். நம்பிக்கை ஒரு கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி. அது உடைந்துவிட்டால் மீண்டும் ஒட்ட வைக்க முடியாது. நம்பிக்கை என்பது கணவன் மனைவி உறவின் உயிர் மூச்சு. ஒரு சிறிய சந்தேகம் கூட பெரிய விரிசலை ஏற்படுத்தக்கூடும். வெளிப்படையாக பேசுவது, சந்தேகங்களை தீர்த்து கொள்வது உறவுக்கு ஆரோக்கியமானது. பொருளாதார பொறுப்பு. திருக்குறள் இதை பற்றி என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறது. பொருளாதாரம் ஒரு குடும்பத்தின் அஸ்திவாரம். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. கணவர் மட்டும் சம்பாதிக்க வேண்டும் என்ற பழைய மனப்பான்மையை மாற்றி இருவரும் இணைந்து குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். இதனால் ஒருவருக்கொருவர் மரியாதை கூடும். காதல் கவிதையில் இல்லை, கவலையில்லாத வாழ்க்கையில்தான் இருக்கிறது என்ற மேற்கோள் இதற்கு மிகவும் பொருத்தமான ஒன்று. நிதி சிக்கல் இல்லாத போது அன்பு வளர நல்ல சூழல் அமையும். அன்பு, அரவணைப்பு மற்றும் பேச்சு. இந்த உறவில் பேச்சும் அன்பும் மிக அவசியம். பேச்சு பேச்சை கெடுக்கும் என்பது தவறான கருத்து. சரியான நேரத்தில் சரியான முறையில் பேசினால் பல பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி தினமும் ஒரு பத்து நிமிடமாவது பேசிக்கொள்வது நல்லது. அந்த பேச்சு அன்றாட நிகழ்வுகள், உணர்வுகள், தேவைகள் பற்றியதாக இருக்கலாம். அன்பின் வழிபட்டதுதான் வாழ்க்கை என்பது மிக சரியான மேற்கோள். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பாக அரவணைப்பாக இருப்பதை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு சிறிய பரிசு, ஒரு பாராட்டு, ஒரு அரவணைப்பு கூட அன்பை வெளிப்படுத்த போதுமானது. முடிவாக, கணவன் மனைவி உறவு என்பது ஒரு கலை. அதை தினமும் செதுக்கி மெருகூட்ட வேண்டும். பொறுமை, அன்பு, விட்டு கொடுத்தல், நம்பிக்கை, பரஸ்பர மரியாதை ஆகியவை இந்த உறவின் தூண்கள். இந்த தூண்கள் பலமாக இருந்தால் வாழ்க்கை என்ற மாளிகை மகிழ்ச்சியாகவும் நிலையானதாகவும் இருக்கும். நேயர்களே, இந்த உறவை எப்படி இன்னும் அழகாக்கலாம் என்பதை பற்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். புதிய தேடலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா ஆனந்தன். நன்றி, வணக்கம்.